சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு விநாயகரை பற்றி. சதுர்த்தி திதி விநாயகர் பெருமானுக்குரிய விரத தினங்கள்ல ரொம்ப முக்கியமானது. அதுலயும் தேய்பிறை சதுர்த்தியில அனுஷ்டிக்கப்படுற சங்கடகர சதுர்த்தி விரதம் தலை சிறந்ததுன்னே சொல்லலாம். நவ கிரகங்கள்ல ஒன்றான அங்காரகனுக்கு செவ்வாய்க்கிழமை உகந்த நாள். அதுலயும் செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய சதுர்த்தி நாள் ரொம்ப விசேஷமானதா சொல்லப்படுது. அங்காரக பகவானுக்கு சதுர்த்தி நாள் எப்படி விசேஷமானதுன்றத பத்தி பார்கவ புராணம் நமக்கு சொல்லுது. பரத்வாஜ முனிவரால கைவிடப்பட்ட குழந்தை பூமியில கிடைச்சது. அத அதிசயத்தோட பார்த்த பூமாதேவி வாரி அணைச்சுக்கிட்டா. தனக்கு ஆண்டவனால அளிக்கப்பட்ட வரப்பிரசாதம்னு மகிழ்ந்தா. அந்த குழந்தையோட உடலை மாலை நேரத்துல செவ்வானம் போல சிவந்து ஒளியோடு விளங்கியதுனால அங்காரகன்னு பெயரிட்டு பிரியமோட வளர்த்துட்டு வந்தா. அந்த குழந்தை அங்காரகன் வளர்ந்து சிறுவனும் ஆனா தன்னோட தந்தையை பாக்குறதுக்கு ரொம்ப விரும்பினா. பூமாதேவி பரத்வாஜர்கிட்ட கொண்டு போய் ஒப்படைச்சா. அழகு பொருந்திய தன்னோட மைந்தனை அன்போடு அணைச்சுக்கிட்டாரு மகரிஷி. உரிய காலத்துல அங்காரகனுக்கு உபநயம் செய்வித்து வேதத்தையும் அவனுக்கு போதிச்சாரு. தன்னோட இஷ்ட தெய்வமான விநாயகர் பெருமானோட மூல மந்திரத்தையும் உபதேசம் செஞ்சாரு. அங்காரகன் தந்தை காட்டிய வழியில தனிச்சிருந்து தவ வாழ்க்கையை மேற்கொண்டான். விநாயகர் பெருமானோட பாத கமலங்களே சரணம்னு தியானம் செஞ்சு 1000 வருஷங்களுக்கும் மேல கடும் தவத்தை செஞ்சான். அங்காரகனோட தவம் பளிச்சுது. அங்காரகனுக்கு விநாயகர் பெருமான் காட்சியளித்து அருள் கொடுத்தாரு. வானத்துல சந்திரன் உதயமாகிற நேரம் அது. செவ்வாய்க்கிழமை மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி நாள். அங்காரகன் அருள் பெற்ற அந்த புனித நாள்ல விரதத்தை அனுஷ்டித்து விநாயகர் பெருமானை வணங்கி துதிக்கிறவங்களுக்கு அவங்களோட எல்லா கோரிக்கைகளும் நிறைவேறும், சங்கடங்கள் எல்லாம் பறந்தோடும், பக்தர்களோட துயர் நீங்கும், வாழ்க்கை வளம் பெருகும். அதனால அங்காரகனோட நாளான செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய சதுர்த்தி மற்ற சதுர்த்திகளை விட விநாயகருக்கு ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடியதாக கருதப்படுது. அங்காரகனால தொடங்கப்பட்ட இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை கடைபிடிச்சு வர்றவங்க அடையிற நற்பலன்கள் ஏராளம்னே சொல்லலாம். கடன், வியாதி, பகை அகலும், செல்வ செழிப்பு, வித்தை, செல்வாக்கு ஓங்கும், மகப்பேறு கிடைக்கும். இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.